வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் ஆயுள் விதி ஆயுள் தொடர்பான ஜோதிட விதிகளை வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பாலாரிஷ்ட தோஷத்தை பற்றி பார்க்க போகின்றோம். பாலாரிஷ்டம் என்றால் மிகச்சிறிய வயதில் ஆயுள் தோஷம் உண்டாவது என்ற அர்த்தமாகும். பால என்றால் குழந்தை பருவம், அரிஷ்டம் என்றால் பொதுவாக தோஷம் அல்லது கண்டம் என்று பொருள்படும். ஆக பன்னிரண்டு வயதுக்குள் ஏற்படக்கூடிய ஆயுள் தோஷத்தை நம்ம பாலாரிஷ்ட தோஷம் என்று நாம் கூறுவது உண்டு. புத்திர சோகத்தோடு தொடர்புடையது இந்த பாலாரிஷ்ட தோஷமாகும். அதாவது குழந்தையே இல்லைன்னு சொன்னா அது புத்திர தோஷத்தை குறிக்கக்கூடியது. குழந்தையை கொடுத்து அதன் மூலமாக அந்த குழந்தைக்கு பாதிப்பை கொடுப்பதன் மூலமாக அந்த ஜாதகரை, அந்த தாய் தந்தையை பாதிச்சா அதற்கு பேர் புத்திர சோகம் என்று அர்த்தமாகும். இந்த பாலாரிஷ்ட தோஷமும் புத்திர சோகத்தோடு சேர்ந்ததாகும். பாலாரிஷ்ட தோஷம் உடைய குழந்தைகளின் தாய் தந்தையோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுதும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா புத்திர சோகம் நமக்கு பார்த்த உடனே தெரியும். அதாவது ஐந்தாம் அதிபதி குரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வலுவாக இருந்து அதற்கப்புறம் பின்னாடி பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால அந்த குழந்தையை கொடுத்து அந்த குழந்தைகள் மூலமாக நமக்கு சோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பண்ணி தந்து விடுவார். குழந்தைகள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எடுத்த உடனேயே முதலில் பார்க்க வேண்டியது ஆயுளைத்தான். இது பாலாரிஷ்ட தோஷமா, அற்ப ஆயிலா, மத்தியம ஆயிலா, பூரண ஆயிலா என்பதை அறுதியிட்டு பின்னரே மற்ற பலன்களை ஆராய வேண்டும். ஏன்னா குழந்தைகள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிக முக்கியமானது கல்யாணமோ காட்சி அப்படி இப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ஆயுளை முதல்ல பார்க்கணும். அதுக்கு அடுத்தாப்புல தான் கல்வி, ஆயுள், ஆரோக்கியம், அதுக்கு அடுத்தாப்புல கல்வி, அது தாய் தந்தை நலன், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆயுளை பொறுத்தவரை ஏற்கனவே நாம் கூறிய ஆயுளுக்கு உண்டான நான்கு தூண்களாகிய லக்னம், லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, சனி ஆகிய இந்த நாளுக்குமே உரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த நாளுமே கெடும் பொழுது அது பாலாரிஷ்ட தோஷத்தை உண்டு பண்ணும். இதோடு சேர்த்து சில உபவிதிகளும் உள்ளன. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் அதிபதியின் தசாவோ, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாவோ, ஆறாம் அதிபதியோடு தொடர்பு பெற்ற கிரகத்தின் தசாவோ ஆதியில் வரக்கூடாது. அதாவது ஜனனகாலம் முதல் தசையாக அந்த ஆறாம் இடத்தோடு தொடர்பு பெற்ற தசா வரக்கூடாது. அது ஜனனகாலம் முதலே நோயை தந்துவிடக்கூடிய அமைப்பாகும். இதோடு சேர்த்து லக்னம், சந்திரன், லக்னாதிபதி இந்த விஷயங்கள் எல்லாம் கெடும் பொழுது அது பாலாரிஷ்ட தோஷமாக மாறிவிடும். சந்திரன் பார்த்தீங்கன்னா பாவகிரகத்தோடு சேரக்கூடாது, கிரகணம் அடையக்கூடாது. ஆறு எட்டாம் இடத்துல நின்று பாவகிரகங்களோடு சேரும் பொழுது அது பாலாரிஷ்ட தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பாகும். ஆறாம் அதிபதியோடு தொடர்பு பெற்ற லக்னாதிபதிக்கோ சந்திரனுக்கோ இருக்கும் பொழுது அந்த சந்திரனும் லக்னாதிபதியும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பாகும். அது நோய்களை தரக்கூடிய, ஆரோக்கிய குறைவை குறைக்கக்கூடிய அமைப்பாகும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி தசாவோ லக்னாதிபதி தசாவோ சந்திரனுடைய தசாவோ வரும் பொழுது கடுமையான நோய் துன்பங்களை கொடுக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். பிறக்கும் போதே கெடுபலன் தரக்கூடிய தசாவும் அஷ்டம சனியும் ஜென்மச்சனியும் நடக்காமல் இருப்பது ரொம்ப நல்லதாகும். அதே போல பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதி கொஞ்சமாவது நல்ல நிலைமையோடு இருந்தால் தான் இந்த ஆயுள் தோஷத்தை எடுத்த உடனே உண்டு பண்ணாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதிகள் உள்ளன பாலாரிஷ்ட தோஷத்துக்கு. நாம மிக முக்கியமாக இருக்கக்கூடிய விதிகளை மட்டும்தான் பார்க்குறோம். இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய விதிகள் வந்து எடுத்த உடனே பாலாரிஷ்ட தோஷத்தை உண்டு பண்ணி ஆயுள் தோஷத்தை உண்டு பண்ணி விடுமா அப்படின்னா அப்படி இருக்க வேண்டாம்.
அதில் லக்னம், லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி சனி, இதில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது வலுவாக இருந்துட்டாங்கன்னா மத்தியமாயில கிட்டத்தட்ட நெருங்கி போயிடும். ரெண்டு பேரும் வலுவாக இருந்தாலே போதும், மத்தியமாயில நோக்கி போய்விடும். ஆனால் என்ன, ஆறாம் அதிபதி தசாவோ நான் மேற்கு சொன்ன விதிகளின் அடிப்படையில் தசாக்கள் ஆரம்ப காலத்தில் ஜனன காலத்தில் வரும்பொழுது அது நோய் தொந்தரவை கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டு பண்ணி தரும். ஆக பிறக்கும் பொழுது சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான நோய் தொந்தரவோடு இருக்கும். தொடர்ச்சியாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தசாபதிகள் அமைப்பில் அந்த நோயிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நோயோட போராடி கொண்டே வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக அமைப்பில் பாலாரிஷ்ட தோஷத்தோடு தான் அமையக்கூடிய அமைப்பாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பாலாரிஷ்ட தோஷம் இரு வகைப்படும். ஒன்று சௌமிய பாலாரிஷ்டம், குழந்தை பிறந்த உடனேயே, அதாவது ரெண்டு மூணு மாசத்திலேயே ஒரு வயசுக்கு ஒரு வயசுக்குள்ளேயே இறக்கக்கூடிய அமைப்பாகும். அதுக்கடுத்து சத்யோ பாலாரிஷ்டம், குழந்தை பிறந்த முதல் தசா முடிவதற்குள்ள இறப்பது. ஆக இந்த அமைப்பில் வரும்பொழுது அந்த முதல் தசா கடந்துருச்சுனாலே அடுத்த தசா வந்து யோகமான தசையாக இருந்ததுன்னு சொன்னால் குழந்தை அந்த ஆயுள் கண்டத்திலேருந்து வெளியே வந்துவிடும். இதுக்காகத்தான் நான் சொன்னேன். அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய தசாக்கள் நல்ல தசாவாக இருக்கும் பொழுது அந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசையாக இருந்தாலும் கூட, அதாவது ஜனனகால திசையாக ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி திசையாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் நல்ல திசையாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய அமைப்புகள் உண்டாக்கி தரும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ லியாண்டர் பைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டென்னிஸில் வீரராகிய லியாண்டர் பைஸ் ஒரு காலத்தில் நடக்க முடியாமல் வீல் சேரில் இருந்தவன்னு சொன்னால் நிறைய பேரெல்லாம் நம்ப முடியாது. ஆனால் அந்த வீல் சேரில் இருக்கக்கூடிய லியாண்டர் பைஸு அவங்க அப்பா தினந்தோறும் டென்னிஸ் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவாராம். கூட்டிகிட்டு போய் அந்த டென்னிஸ் விளையாடுறத அந்த வீரர்களை பார்த்து பார்த்து இவரும் உற்சாகமாகி அந்த வீல் சேர்லேருந்து எந்திரிச்சு வந்து இன்னைக்கு டென்னிஸ் வீரராக இருந்து பிரபலமாக டென்னிஸ் வீரராக இருந்து ஒலிம்பிக் மெடல் கூட வெல்லக்கூடிய அமைப்புகளை ஜாதகருக்கு உண்டு பண்ணி தந்தது. எதற்கு இதை நான் சொல்ல வரேன்னா, ஆரம்ப காலத்தில் தசாக்கள் வந்து சிரமமாக இருந்தாலும் அந்த ஆயுள் நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய அமைப்பில் அடுத்தடுத்து யோகமான தசைகள் வரக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த குழந்தையும் அந்த பாதிப்பிலிருந்து வெளிவந்து மிகச்சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய நிலைகள் உண்டாகும். ஏன் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் கூட, என்ற நிறைய ஜாதகம் இருக்குது ஆட்டிசம் ஜாத பாதித்த ஜாதகம், அந்த அமைப்பில் வரக்கூடிய குழந்தைகள் கூட சின்ன வயசுல சிரமப்பட்டாலும் ஏதோ அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய உண்டான அறிவின் மூலமாக, அதாவது ஆட்டிசம்ங்கிறது லெவலை குறித்தது, டிகிரி வச்சு டிகிரி வைஸ் பார்க்க வேண்டியது, இருபது டிகிரிலேருந்து எண்பது டிகிரி எழுபது டிகிரி வரைக்கும் ஆட்டிசம் பாதிப்பு இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா நார்மல் குழந்தை ஆகிடும். அதனால் அதுக்கு கீழே போச்சுன்னா வாழவே தகுதி இல்லாத நிலைமையை உண்டு பண்ணிடும். அதாவது பத்து டிகிரி தான் மூளை வேலை செய்யுது, ஒரு இருபது டிகிரி முப்பது டிகிரி தான் இருக்குன்னா அந்த குழந்தைகள் அத்தியாவசிய வாழ்க்கையை மட்டுமே வாழக்கூடிய நிலையை உண்டு பண்ணி தரும். அந்த மாதிரி அமைப்பில் வரும்பொழுது அந்த குழந்தைக்கு என்ன வருதோ, அதில் என்ன அறிவோடு இருக்கோ, அதில் என்ன ஆர்வமாக இருக்கோ, அந்த குழந்தை வந்து நல்லபடியாக பயிற்சிகள் அந்த விஷயத்தில் பெற்று நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதகமும் என்கிட்ட இருக்குது. சரி நண்பர்களே, ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா பாலாரிஷ்ட தோஷம் இருக்குதுன்னு பார்த்துட்டு உடனே பயந்துடக்கூடாது. அதற்கு உண்டான நிறைய விதிவிலக்குகள் உள்ளன அப்படின்றக்காக தான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு புதியதாக சில விஷயங்களை தெரிவித்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.